சென்னை தேனாம்பேட்டையில் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் மருத்துவர்களை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ஸ்டாலின் சந்தித்து ஆதரவு தெரிவித்து வருகிறார். அதனை பார்க்கலாம்.
அரசு மருத்துவர்கள் இன்றைக்கு பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இது தமிழகம் தழுவிய போராட்டமாக இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. 2 வருஷம் கிராம பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் 50% கோட்டாவை சுப்ரீம் கோர்ட் உச்சநீதிமன்றம் அதை ரத்து செய்திருக்கிறது. எனவே ரத்து செய்திருக்கக்கூடிய அந்த சட்டத்தை மத்திய அரசு நாடாளுமன்றத்தில் இதை மசோதாவாக கொண்டு வந்து நிறைவேற்றினால்தான் இதற்கு ஒரு பரிகாரம் காண முடியும். ஆக அது பரிகாரம் காண வேண்டும் என்று சொன்னால் இங்கு இருக்கக்கூடிய மாநில அரசு அதற்குரிய அழுத்தத்தை மத்திய அரசுக்கு அவர்கள் எடுத்துச் சொல்ல வேண்டும். ஆனால் இன்றைக்கு மாநிலத்தை பொறுத்தவரையில் இருக்கக்கூடிய அரசு அதற்கான முயற்சிகளை நிச்சயமாக ஈடுபட முடியாத நிலையிலே இருக்கிறது. ஏற்கனவே சட்டமன்றத்தில் நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று எல்லா கட்சிகளும் ஒருங்கிணைந்து ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றி அதை மத்திய அரசுக்கு, குறிப்பாக இந்திய ஜனாதிபதிக்கு அதை நாம் அனுப்பி வைத்திருக்கிறோம். ஆனால் அனுப்பி வைத்திருக்கிறோமே தவிர அதற்கான கையொப்பத்தை, அதற்கான அனுமதியை இன்னமும் அவரிடத்தில், ஜனாதிபதியிடத்தில் பெற முடியாத நிலையிலே தான் இங்கு இருக்கக்கூடிய மாநில அரசு இருந்து கொண்டிருக்கிறது. காரணம், அவர்கள் ஆட்சியை எப்படி காப்பாற்றிக் கொள்வது, பதவிகளை எப்படி ஒட்டி கொண்டிருப்பது, அந்த பதவிகளை ஒட்டி கொண்டிருந்து தொடர்ந்து 6 ஆண்டு காலமாக இந்த தமிழகத்தை குட்டிச்சுவராகி இருக்கக்கூடிய நிலையை தொடர்ந்து எப்படி அவர்கள் செய்வது என்கிற அந்த நிலையில்தான் இங்கு இருக்கக்கூடிய ஆட்சி இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அரசு உடனடியாக இந்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்வதோடு மருத்துவ மேற்படிப்பிற்கு அரசு மருத்துவர்கள் சேர்க்கவும், அவர்களுக்கு அளிக்கப்பட்டு வரக்கூடிய 50% இடஒதுக்கீட்டை உறுதி செய்யவும் மத்திய அரசு இதில் தலையிட வேண்டும். உடனடியாக அதற்குரிய அழுத்தத்தை மாநில அரசு வழங்கிட வேண்டும் என்பதை நான் இங்கே வற்புறுத்த விரும்புகிறேன். ஆகவே இதையெல்லாம் வலியுறுத்தித்தான் இன்றைக்கு மருத்துவர்கள் கடந்த 8 நாட்களாக இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த போராட்டத்தை ஏற்கனவே திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் நாங்கள் ஆதரித்துக் கொண்டிருந்தாலும், அதற்குரிய அறிக்கைகளை வெளியிட்டுக் கொண்டிருந்தாலும், போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய இந்த மருத்துவ மருத்துவர்களை எல்லாம் இன்றைக்கு நேரடியாக சந்தித்து ஆறுதல் சொல்வதற்காகவும் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிப்பதற்காகவும் இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிறோம்.
சார், மருத்துவர்கள் மட்டும் கிடையாது, அனைத்து தரப்பு மக்களும் தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க சார்.
சார், இது தொடர்பாக
மருத்துவம் மட்டும் கிடையாது, விவசாயிகள், அரசு ஊழியர்கள் அனைவருமே தொடர்ந்து தமிழகத்தில் போராடிட்டு இருக்காங்க.
விவசாயிகளுக்காக தான் நேற்றைய தினம் அதிமுக, பிஜேபி தவிர்த்து மற்ற பல்வேறு கட்சிகள் ஒருங்கிணைந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை மக்கள் போராட்டமாகவே, முழு அடைப்பு போராட்டமாக நாங்கள் நடத்தி காட்டியிருக்கிறோம்.
சார், ஏற்கனவே நீட் தேர்விலே தமிழக அரசு வந்து பின்தங்கி இருக்குது.
அரசு ஊழியர்களும் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க.
இந்த நேரத்தில் மருத்துவர்களும் போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. தமிழக முதலமைச்சர் இந்திய பிரதமர் ஏற்கனவே கடிதம் அனுப்பிச்சிருக்காரு. இது தொடர்பா மேலும் எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்குன்னு நினைக்கிறீங்க?
கடிதம் எழுதினா மட்டும் பத்தாது. நேரடியாக இப்போ கூட போயிட்டு வந்திருக்கிறாரு. அப்போ கூட போய் நிதி ஆயுக்தாவை பற்றி தான் இப்போ பேசிட்டு வந்திருக்காரே தவிர மக்கள் பிரச்சனை பற்றி எதையும் பேசினதாக செய்திகள் கிடையாது. அதனால தான் தொடர்ந்து இதை நான் வலியுறுத்திக்கிட்டு இருக்கிறோம்.
ஆனா எடப்பாடி அவர்கள் நான் மக்கள் பிரச்சனை பத்தி பேசினேன், ஸ்டாலின் அவர்கள் தான் அதை பற்றி அலசி ஆராயாம பேசுறாருன்னு சொல்லி குற்றச்சாட்டு.
அவருக்கு வந்து இதை பற்றியெல்லாம் பேசுகிறதுக்கு, பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கெல்லாம் அவருக்கு வந்து நேரம் இல்லை, வாய்ப்பு இல்லை. இப்போ அவருடைய பேச்சுவார்த்தையெல்லாம் ரெண்டு அணியாக இருக்கக்கூடியவர்கள் ஒரு அணியாக சேருவதற்கு, ஏன்னா ஒரு அணியாக சேர்ந்தால் தான் ஏற்கனவே அடித்த கொள்ளையை தொடர்ந்து அடிக்க முடியும் என்ற அந்த நிலையில் அவங்க அந்த கருத்தை சொல்கிறாங்களே தவிர அதில் வந்து எந்த விதமான உண்மையும் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.